அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தின் லா தன்ஃபா. அதாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தர்றாங்க, யா அல்லாஹ், பயனற்ற தொழுகை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பாருங்க, பயனற்ற தொழுகையை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். துஆ இந்த துஆவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? சில மக்களை பல மக்களை பார்ப்போம், ஐந்து வேளை ஃபர்லான தொழுகையை தொழுவார், சுன்னத்தான தொழுகையை தொழுவார், நஃபீலான தொழுகையை தொழுவார், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவார், இஷ்ராக்குடைய தொழுகையை தொழுவார், துஹாவுடைய தொழுகையும் தொழுவார், அவ்வாபினுடைய தொழுகையும் தொழுவார். ஆனால் அவரிடத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. எந்த தவறு செய்தாரோ அந்த தவறை செய்து கொண்டே இருப்பார். எந்த பாவம் செய்தாரோ அந்த பாவத்தை செய்து கொண்டே இருப்பார். எந்த குற்றம் செய்தாரோ அந்த குற்றத்தை அவர் செய்து கொண்டே இருப்பார். ஆனால் தொழுகையாக இருப்பார், தொழுகையாளியாக இருப்பார், எல்லா காரியங்களும் செய்யக்கூடியவராக இருப்பார். ஆனால் அவரிடத்திலே எந்த மாற்றமும் நிகழாது.